வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். கணவனும் மனைவியும் காதலனும் காதலியும் லிவிங் டுகெதர் பார்ட்னரோட கட்டி பொருள்ற சாமி எங்க நடுரோட்டில். ஆமாம், சில பேருக்கு பென்னிஸில் வந்து அந்த மேல் தோல் சுண்ணத்து ஆப்ரேஷன் நடக்கும். பெண்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். அவங்களுக்கு யோனியில் நிறைய இரத்தப்போக்கு பீரியட்ஸில் அதிகமாக வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். அர்த்தநாரீஸ்வர தத்துவ காமத்தை அனுபவிக்கலாம் இந்த காலகட்டத்தில். 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024. எங்களுக்கு தான் அந்த மாதிரி பேர் இல்லையே குருஜின்னாக்கா. 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான பொற்காலகட்டம். இதனால் வரல அடிமை தொழில் பண்ணது போதும், புது தொழில் ஆரம்பிக்கலான்னு சில பேர் ஆரம்பிப்பீங்க, அதுவும் நடக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2024 வியாழக்கிழமை 12:34 PM முதல் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன சிம்மராசி அன்பர்களே, ஏற்கனவே கண்டச்சனியில் இருக்கீங்க. இப்போ முத்தான 4 பலனு கேளுங்க. வருகின்ற 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 கணவனும் மனைவியும் காதலனும் காதலியும் லிவிங் டுகெதர் பார்ட்னரோட கட்டி பொருள்ற சாமி. எங்க நடுரோட்டில் அந்தம்மா உன்னை குறை சொல்ல, நீ அவரை குறை சொல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து என்னம்மா இது உங்களால் நியூசன்ஸாக போச்சு, ஒன்று காலி பண்ணுங்க, இல்லைன்னா வேறு வீடு மாறுங்க, சொந்த வீடாக இருந்தாக்கா போய் வீட்டுக்குள்ளே சண்டை போடுங்க அப்படின்ற லெவலுக்கு வருது. அடுத்தது பார்ட்னர்ஷிப்போட சண்டை, கடங்காரனோட சண்டை. ஆமாம், இப்படி ஆமாம், அடி தடி கலாட்டா கச்சரா, வண்டி வாகன விபத்து, அறுவை சிகிச்சை. ஆமாம், சில பேருக்கு பென்னிஸில் வந்து அந்த மேல் தோல் சுண்ணத்து ஆப்ரேஷன் நடக்கும். பெண்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். அவங்களுக்கு யோனியில் நிறைய இரத்தப்போக்கு பீரியட்ஸில் அதிகமாக வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னும் சில பேருக்கு மனைவிக்கு வந்து அறுவை சிகிச்சை, கணவனுக்கு அறுவை சிகிச்சை. ஆமாம், மொத்தத்தில் ரணகலமான ஒரு காலம். எப்படி தான் தப்பிக்க போகிறீங்களோ, கண்டச்சனியில் இருக்கீங்க, எச்சரிக்கையாக இருந்து பரிகாரத்தை முன்னாடியே மேற்கொள்ளுங்க. இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தை என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடைமுறை தசாபுக்திக்கு ஏற்ப ஆமாம் தலைக்கு வந்ததை தலைப்பாகையோடு காப்பாற்றிக்க பாருங்கள். Right, okay. அடுத்தது இப்போ தான் ஆக்ஷன் எபிசோடு முடிஞ்சுது. இப்போ love episode, sex episode, James Bond படம் மாதிரி இருக்குது இந்த மாதம் உங்களுக்கு. 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 காமம். ஆமாம், நல்ல திருமண வாழ்க்கை கொண்டுள்ள தம்பதியராக இருந்தால் இந்த நேரத்தில் அப்படியே வந்து உங்கள் கணவருடைய உடம்புக்குள்ளே நீங்கள் பூந்துக்கலாம், உங்கள் உடம்புக்குள்ளே அவர் பூந்துப்பார், அவ்வளோதான். அர்த்தநாரீஸ்வர தத்துவ காமத்தை அனுபவிக்கலாம் இந்த காலகட்டத்தில். 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024. எங்களுக்கு தான் அந்த மாதிரி பேர் இல்லையே குருஜின்னாக்கா அம்போ மகாதேவா, ஒன்றும் சொல்ல முடியாது. அது நீங்கள் பண்ண அந்த போன ஜென்ம ஏதோ ஒரு எதிர்பார்த்துக்கு நீங்கள் செய்த ஒரு நயவஞ்சகம், துரோகம், ஒரு இழுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கணும். அதுதான் ஜோதிஷ பார்வை, அதுதான் அறிவியல் பார்வையும் கூட. ரைட். அதே மாதிரி இந்த நேரத்தில் 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 காமம் கட்டுக்கடங்காமல் போவதால் பெண் பிள்ளைகளை எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாவாங்க. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளை எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. முதிர் கன்னிகளால் ஆமாம் வன்புணர்வுக்கு ஆளாவாங்க. இந்த நேரத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னை விட 10 வயசு மூத்த ஆணு தன்னை விட 10 வயசு மூத்த பெண்ணோட தான் காம உடலுறவே ஏற்படும். அவ்வளோதான். இல்லீகல் செக்ஸு, திருமணம் கடந்த உறவு, இந்த தமிழ் சமூகத்தில் நிறைய புது வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. திருமணம் கடந்த உறவு, கள்ளக்காதல், ஸ்மக்லிங் லவ் அப்படின்றான். கள்ளக்காதலை இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா ஸ்மக்லிங் லவ். ரொம்ப பெரிய இங்கிலீஷ் படத்தினுடைய டைட்டிலே கிடச்சிச்சு. இதெல்லாம் நடக்கும். பிறன்மனை விழுதல், இதெல்லாம் நடக்கும். ஆணுக்கும் நடக்கும், பெண்ணுக்கும் நடக்கும். அது கருத்து ஒருமித்த தம்பதியராக இருந்தால் நடக்காது. அந்த கருத்து ஒருமித்த தம்பதியராக உங்களுக்கு அமைஞ்சிருந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் துக்கம் அப்படின்னு நினச்சிக்கணும். அதுக்கும் ஜாதகத்தில் வரம் வாங்கி பிறக்கணும். ரைட். இப்போ அடுத்தது 25 மார்ச் 2024 முதல் 9 ஏப்ரல் 2024 இந்த நேரத்தில் ஷேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். கமிஷன் ஏஜென்சியில் நல்ல வருமானம் வரும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்ததாக 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான பொற்கால கட்டம். எதில் முயற்சியில், தொழிலில் பொற்காலம். புது தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி இருக்கிற வேலையை வந்து பேப்பர் போட்டுட்டு வேறு புது வேலையில் போய் ஜாயின் ஆகலாம். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் பெறுவீர்கள். நீங்களும் அவங்களுக்கு ஏதாவது ஆதாயத்தை செய்வீங்க. வெளிநாடு பிரயாணம் ஏற்படும். இதனால் வரல அடிமை தொழில் பண்ணது போதும், புது தொழில் ஆரம்பிக்கலான்னு சில பேர் ஆரம்பிப்பீங்க, அதுவும் நடக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு வந்து இருக்கும். கைப்பணம் எல்லாமே கைவிட்டு போயிருக்கும். வீராப்பு மட்டும் குறைச்சலே இருக்காது. ஜம்பம், நம்ம யார் தெரியும்ல, அதுதான்.
பிறகு இந்த மாதம் ஆரம்பித்த பிறகு, ஆமாம், 15 மார்ச் 2024 வெள்ளிக்கிழமை முதல் 19 மார்ச் 2024 செவ்வாய்க்கிழமை, குறைந்தது 5 நாட்கள். மொத்தம் இந்த பீரியடில் 5 தொகை வருதுங்க. முதல் தொகை எடுத்த உடனே 1ன்ற தொகை, அடுத்தது 2ன்ற தொகை, அடுத்தது 3ன்ற தொகை, அடுத்தது 4ன்ற தொகை, அடுத்தது 3ன்ற தொகை, இப்படி 5 தொகை வருது. அதை வச்சு அடுத்த 10 நாள் மாதம் பிறந்த உடனே இந்த 15லிருந்து 19 வரலும் வரக்கூடிய பணத்தை வச்சு அந்த 19லேருந்து ஒரு 5 நாள் 25 வரலும் தள்ளிட முடியும் உங்களால். ரைட், அது ஒரு நல்ல விஷயம் தானே. பிறகு மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பணவரவு நாட்களையும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பதிவின் கடைசியில் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான சிம்மராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.